சார், thangalaan படம் எப்படிங்க சார் இருக்கு?
கேட்ட மாதிரி ஒரே வரியில் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படி சொல்ல முடியாது அந்த படத்தை. ஆனால் வெகுஜனங்களுக்கு பிடித்த படமாக அது இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிடலாம் ஒரே வார்த்தையில்.
சூனியக்காரன் யாராம்? சூனியக்காரன் இல்ல சங்கோனே, சூனியக்காரி.
ஏன்னா நிறைய இயக்குநர்கள் சொல்லியிருக்காங்க தொடக்க காலத்தில் இருந்து. ஏன்னா இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனோ கப்பலோட்டிய தமிழனோ இதெல்லாம் அரசியல் படங்கள் தானே. சினிமா முழுக்க கேளிக்கையாக மாறி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் pa ranjith போன்ற இயக்குநர்கள் அதை வந்து சீரியஸ் ஃபிலிம் மேக்கிங்கை ஆரம்பிக்கிறாங்க. ஆவணப்படமாக பார்க்கணுன்னா pa ranjith அவர்களுடைய thangalaan அருமையான படம். அந்த பாட்டை தவிர அந்த படத்தில் சொல்லப்படுகிற எதுவும் வந்து மக்கள் எளிமையாக பார்க்கக்கூடிய செய்திகள் அல்ல. ஆவணமா, அரசியலா, அல்லது சரித்திர உண்மையா, புனை கதையா, அல்லது ஏற்கனவே வந்த படத்தோடைய தழுவலா இப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. இன்னொரு பெரிய படத்தோடைய முழு தழுவலாகத்தான் இந்த படம் இருக்குது. இது வரைக்கும் எந்த விமர்சகர்களும் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ப ரஞ்சித்தோடைய குழுவோ அந்த நண்பர்களோ மற்றவர்கள்லாம் அந்த படத்தை பார்த்து விட்டு அதில் ஏற்பட்ட ஒரு தாக்கத்தில் தான் இந்த படம் எடுத்திருப்பாங்கங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
ஸோ இவரோட படம்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போய் பார்ப்பாங்க. மேபி vikram சார் இருக்கிறனால வந்துட்டு அதில் என்டர்டைன்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நம்பி போயிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க என்னுடைய நில அரசியலை பேசுகிற படம் அப்படின்னு அவர் அறிவிப்பு செய்திருந்து இந்த படம் வந்திருந்தால் அதற்குரிய தகுதியான வெற்றியை அது பெற்றிருக்கும், அதற்குரியவர்கள் பார்த்திருப்பார்கள். பசுத்தோல் போற்றிட்டு ஒரு சினிமாக்குள்ளே வந்துட்டு எப்படியாவது சொல்லி 50 100 ஆக்கிறத முயற்சி அந்த வியாபாரிகளோட கை கொடுத்துட்டு இருக்கிறது பண்ணாமல் ஞானவேல் ராஜாவுடைய மேனேஜராக இருந்து இது எவ்வளோ வசூலாயிருக்கு, எத்தனை திரையரங்கத்தில் வந்திருக்கு, ஓடிடியில் எவ்வளோ போகும், போட்ட கணக்கு சரியாக வருமா அப்படிங்கிற கணக்கீடுகள் எனக்கு தெரியாது. மெக்கனஸ் கோல்டுன்னு ஒரு படம் இருக்குமா, நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. 1969 வந்துச்சு. அந்த படத்தை மீண்டும் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த கதைக்களத்துக்கு ஆனால் முன்னோடி கதை அதுதான். அந்த படத்தோட கதையை சொன்னீங்கன்னா, சார் நீங்கள் இப்போ thangalaan கதை சொல்கிறீங்களா மெக்கனஸ் கோல்டு சொல்கிறீங்களா நீங்களே கேள்வி கேட்டு அந்த படத்துடைய முழு எண்ணத்தை கண்டிப்பாக இந்த குழு பார்த்திருக்கும். அதை நம்மளுடைய நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி அரசியலை உள்ளே போட்டு பண்ணலாங்கிற எண்ணம் தான் அவருக்கு அடித்தளமாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொல்கிறது மெக்கனஸ் கோல்டுடைய கதை, thangalaan இல்லை.
அந்த பிபிடி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜுலியட்டா. இன்னைக்கு நம்ம அரங்கத்திற்கு நம்மக்கிட்ட இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கிறவங்க இயக்குனர் இமயம்னு சொல்லக்கூடிய பாரதி ராஜா சார், பாக்கியராஜ் சார் இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணின டாக்டர் ஜேபி அவங்க வந்திருக்காங்க. ஸோ இப்போ டாக்டர் ஜேபி பற்றி சொல்லணுன்னா அவர் ஆல்ரெடி ஒரு இயக்குனர், அதுவும் வந்து இண்டஸ்ட்ரியில் நிறைய காலமாக வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க திரைப்படத்தில் வந்துட்டு ஆய்வாளராக இருக்கிறாங்க. ஸோ அவங்க இன்றைக்கி நமக்கு அரங்கத்திற்கு வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வெளியாகி இருக்கிற thangalaan படத்தோடைய இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம சார்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். thangalaan படம் எப்படிங்க சார் இருக்கு?
ஒரே வார்த்தையில் சொல்லக்கூடிய படமாக எவ்வளோ பெரிய படம் அது thangalaan அப்படிங்கிறது ஒரு பெரிய மாஸ் ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் இல்லையா. நம்ம pa ranjith போன்ற அரசியல் பின்னணி உள்ள ஒரு இளைஞர்கள் அல்லது இயக்குனர்கள் தமிழ் திரைப்படம் எடுக்கும் பொழுது அதை கவனிக்கக்கூடியவங்க நிறைய பேர் ஆயிடுறாங்க. அதனால் நீங்கள் கேட்ட மாதிரி ஒரே வரியில் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படி சொல்ல முடியாது அந்த படத்தை. ஆனால் வெகுஜனங்களுக்கு பிடித்த படமாக அது இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிடலாம் ஒரே வார்த்தையில்.
அதுதாங்க சார், ஒரே வார்த்தையில் கேட்டு பார்த்தேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்ட்டு. ஒரு சிலர் சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இல்லை, அப்புறம் விறுவிறுன்னு போகுது. நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிஹெச்டி இதில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறனால வந்துட்டு உங்களுக்கு அதை பார்க்குறச்ச எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? ரஞ்சித் சாரோட ப்ரொடக்ஷனில், ஐ மீன் டைரக்ஷனில் வந்துட்டு எப்படி இருக்குது?
இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அரசியல் கருத்துக்களை திரைப்படங்களில் சொல்லணும்னு நினைக்கிறது தவறில்லை. ஏன்னா நிறைய இயக்குனர்கள் சொல்லியிருக்காங்க தொடக்க காலத்தில் இருந்து. ஏன்னா இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனோ கப்பலோட்டிய தமிழனோ இதெல்லாம் அரசியல் படங்கள் தானே, நேரடியாக அந்த நாட்டோடைய அரசியலை சொல்கிறது தான். ரெண்டாவது, சுதந்திரத்திற்கு முன்னாடி வந்த தமிழ் சினிமா முதல்ல தொடங்கும் பொழுதே அது வந்து சுதந்திரத்தை பற்றிய வேட்கையோடு தான் பாடல்களும் படங்களும் அமைஞ்சிருந்தது. 47ல் சுதந்திரம் பெற்ற உடனே அதற்கப்புறம் எடுத்த படங்கள்லாம் கொஞ்சம் சமூக படங்களாக மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் எளிமையாக பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் சுதந்திரம் அடைஞ்சிட்டோமேன்னு சொல்லி கொஞ்சமாக அதனுடைய களங்கள் மாறிக்கிட்டே வந்தது. அதனால் அரசியல் படங்கள் வர்றதுங்கிறது தொடக்க காலத்துலேருந்து நம்ம தமிழ் சினிமாவில் உண்டு. தமிழ் சினிமா இப்போ ஒரு நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய கிட்ட வந்துருச்சு. 2031ல் தமிழ் சினிமாவுடைய நூற்றாண்டு வரப்போகுது. இந்த நிலையை எட்டி ஒரு தமிழ் சினிமா ஆய்வாளங்கிற முறையில் நான் சொல்கிறேன். இது என்ன, வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு கலை தானே இது, திரைப்படக்கலை. அதனால் நமக்கு முன்னோர்கள் அவங்க தான் ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும் எடுத்த படங்களை பார்த்து மெல்ல மெல்லமாக அது வந்து மும்பைக்கு வந்து, அதற்கப்புறம் சென்னை சென்ட்ரலுக்கு வந்து, இங்கே இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்க திரையரங்கில் போட்டு அப்புறம் ஊர் ஊருக்காக கொண்டு போய் கொட்டாயாக போட்டு போட ஆரம்பிச்சது தான் இந்த படம். இப்படி வளர்ச்சி அடைந்து வந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் முழுசாக எப்படி வளர்ந்து இருக்குது அப்படின்னா, இப்போ முழுசாக சந்திரமுகி ஆயிடுச்சுன்னு சொல்கிற மாதிரி சினிமா முழுக்க கேளிக்கையாக மாறி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் pa ranjith போன்ற இயக்குநர்கள் அதை வந்து சீரியஸ் ஃபிலிம் மேக்கிங்கை ஆரம்பிக்கிறாங்க.
அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, மக்கள் ரசிகர்கள் எப்படி படம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, முழுக்க என்டர்டெயின்மெண்ட்டை பார்க்கணுங்கிற மனோநிலையோடு தயார்படுத்தி வச்சுருக்கோம். இந்த நேரத்தில் முழுக்க சீரியஸாக ஒரு ஆய்வு படம் போல் அல்லது ஒரு ஆவணப்படம் போல் ஒன்றை பார்க்கணுங்கிற பயிற்சி மக்களிடம் கிடையாது. அப்போது ஆவணப்படமாக இந்த படம் இருக்கும் அல்லது ஆவணப்படத்திற்கான தகுதி இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் கேளிக்கை படமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காதுங்கிற நிலைமை தான் இருக்குது. இது பொதுமக்களுடைய உணர்வு. தனிப்பட்டு எனக்கு என்ன மாதிரி படம் பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது ஆய்வாளனா வேறு பேச்சுக்கள் உண்டு. ஆனால் வெகுஜனங்களுக்கு இப்படிப்பட்ட படங்களை பார்ப்பதற்கான பயிற்சி இல்லை, அவர்கள் இதை விரும்புவதும் இல்லை என்பதுதான் உண்மை.
சரிங்க சார். தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்க?
தனிப்பட்ட முறையில் ஆய்வாளனா சொல்கிறது நம்ம,
ஆய்வாளராக இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நீங்களும் ஒரு ஆடியன்ஸாக இருந்து சொல்லுங்கள்.
நான் ஒரு ரசிகனா அல்லது திரைப்படத்துடைய விரும்பியா நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம சினிமாவுக்கு போகும்போது என்ன நினைப்போம்னா, இந்த மீடியம், அதாவது இந்த களத்துக்குள்ள என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறத தான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறோம். ஏன்னா அரசாங்கம் வந்து நமக்கு கொடுக்கறக்கூடிய டிக்கெட் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நுழைவுச்சீட்டு, திரைப்படம் பார்ப்பதற்கு கொடுக்குற நுழைவுச்சீட்டில் கேளிக்கை வரி தான் வாங்குறாங்க அதிகமாக.
ம்.
அவங்க வந்து அறிவுக்கான வரி ஒன்றும் போடுறதில்ல. அதனால் ஒரு திரைப்படம் என்பது கேளிக்கைக்காகத்தான் எடுக்கப்படுது. அப்போ இந்த கேளிக்கைக்குள் கொஞ்சம் செய்திகளை சொல்லலாம் ஒழிய முழுக்க செய்திகளையே சொல்லி கேளிக்கையை பற்றி சொல்ல மாட்டேன், நீங்கள்லாம் சீரியஸாக படம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய படங்களை பொதுவாக யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் இதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் பார்ப்பேன். அப்படித்தான் நானும் அதை பார்க்க விரும்புகிறேன். ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டை சொல்கிறத கூட தரமான இயக்குநர்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடியது அரசியல் கருத்தாக இருந்தாலும் சரி, அது அல்லாத சமூக கருத்தாக இருந்தாலும் அதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அந்த மீடியத்தை பயன்படுத்தி சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் காலம் காலமாக பார்க்கக்கூடிய ரசிகர்களுடைய மனப்பான்மை. அப்படி தான் இப்போ நம்ம இதற்கு முன்னாடி வந்த சங்கர் சார் கூட தான் பெரிய கமர்ஷியல் சினிமா பண்ணக்கூடியவர் தான். ஆனாலும் அவர் வந்து சமூக கருத்தை தானே சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் சொல்கிறதும் அரசியல் கருத்து தானே. அந்த அரசியல் கருத்தையும் அவர் என்டர்டெயின்மெண்ட்டோடு கலந்து சொல்லலைன்னா அதை மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்கன்னு போன 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நமக்கு தெரியுது. அதனால் யார் சொன்னாலும் அந்த கலையை பயன்படுத்தி திறம்பட கேளிக்கையோடு மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி சந்தோஷமாக அதை பார்ப்பதற்கேற்ற மாதிரி ஒரு இருட்டறையில் 2 மணி நேரம் உட்கார வைக்கிற அந்த மாயம் யாருக்கு தெரியுதோ அதுதான் பிடிக்கும். அப்படிப்பட்ட படங்களை தான் நானும் பார்க்கணும்னு விருப்பப்படுவேன். ஆவணப்படமாக பார்க்கணுன்னா pa ranjith அவர்களுடைய thangalaan அருமையான படம்.
ஓகேங்க சார். அப்படி பார்த்தா வந்து thangalaan மூவியில் என்டர்டைன்மெண்ட் இருக்குன்னு தானே சொல்லலாம். நல்ல பாடல்கள் இருக்குது. அப்படி ஒன்றும் ரொம்ப கான்செப்டடாக போகல இல்லை அவங்க.
இல்லை, அந்த அதான் சொல்கிறேன், இந்த 2 பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு பாட்டு பார்த்திங்கன்னா முழுக்க ஒரு ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குரிய பாடலே இருக்குது. இப்போ இந்த பாடலை தான் நமக்கு முன்னோட்டமாக காமிச்சு திரைப்படத்துக்கு எல்லாரையும் வர வைக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் போன்ற தேசிய விருது பெற்ற ஒரு இசையமைப்பாளர் இப்படிப்பட்ட பாடல் போட்டிருக்காரு அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு சினிமா, ரொம்ப கிராண்டியராக பல கோடி ரூபா, 100 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி பல மொழிகளில் எடுக்கக்கூடிய படமாகவும், vikram போன்ற தேசிய விருது பெற்ற நடிகர்கள் இருக்காங்க, பார்வதி போன்ற சிறந்த நடிகைகள் இருக்காங்க, மாளவிகா மோகன் போன்றவர்கள்லாம் இருக்காங்கங்கிற நம்பிக்கையோடு தான் மக்கள் வருவாங்க. ஆனால் அந்த பாட்டை தவிர அந்த படத்தில் சொல்லப்படுகிற எதுவும் வந்து மக்கள் எளிமையாக பார்க்கக்கூடிய செய்திகள் அல்ல.
ம்ஹ்ம்.
அதாவது கொஞ்சம் புனைவு, கொஞ்சம் அரசியல், கொஞ்சம் தான் சொல்ல நினைக்கிற அரசியல், இதையெல்லாம் கலந்து சொல்லும்போது சராசரியான ஒரு ரசிகன் அங்கே உள்ளே வந்து பார்க்கும்பொழுது அவனுக்கு எந்த அரசியல் பின்னணியோடு வந்திருக்க மாட்டான். பின்னணியோடு இருப்பவர்கள் ரசிக்க கூட செய்யலாம். அது ரொம்ப குறைவான ஆட்களாக இருப்பாங்க. ஒரு 5% மக்கள் தான், அந்த ரசிகர்கள் தான் வந்து இந்த படத்தை அரசியல் பின்னணியோடு பார்க்க பழகியவர்களாக இருப்பாங்க. அதுவும் தொடர்ந்து pa ranjithஐ பற்றி தெரிந்தவர்களாக இருந்தால். மற்றபடி போகிறவங்க எல்லாம் இந்த கதை எதை சொல்லுது, இந்த மீடியத்துக்குள்ளே என்ன சொல்ல விரும்புகிறாங்க, இது வந்து ஆவணமா, அரசியலா, அல்லது சரித்திர உண்மையா, புனை கதையா, அல்லது ஏற்கனவே வந்த படத்தோடைய தழுவலா இப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
இன்னொரு பெரிய படத்தோடைய முழு தழுவலாகத்தான் இந்த படம் இருக்குது. இது வரைக்கும் எந்த விமர்சகர்களும் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ப ரஞ்சித்தோடைய குழுவோ அந்த நண்பர்களோ மற்றவர்கள்லாம் அந்த படத்தை பார்த்து விட்டு அதில் ஏற்பட்ட ஒரு தாக்கத்தில் தான் இந்த படம் எடுத்திருப்பாங்கங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
இப்போ நார்மலா வந்து இப்போ pa ranjith sir அவருடைய படங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரியான கான்செப்ட்ல தான் சோஷியல் மெசேஜ் வந்து தானே வருது. ஸோ இப்போ வந்துட்டு அப்போ மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே வந்துட்டு இந்த படத்தை போய் பார்க்கும்போது வந்துட்டு ஸோ இவரோட படம்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் போய் பார்ப்பாங்க. மேபி vikram சார் இருக்கிறனால வந்துட்டு அதில் என்டர்டைன்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நம்பி போயிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது விளம்பரப்படுத்தும் பொழுது என்னென்னா நம்ம திசை திருப்புற மாதிரி விளம்பரப்படுத்திடுறோம். அதாவது அந்த பாடல், ஜிவி பிரகாஷ், vikram, இந்த நடிகைகள், இவங்களெல்லாம் கூட்டணி, அப்புறம் ஞானவேல் ராஜா போன்ற ஒரு கமர்ஷியல் தயாரிப்பாளர், இவங்க கூட்டணியெல்லாம் வச்சு அவங்க ஒரு கமர்ஷியல் சினிமான்னு நான் எதை சொல்கிறேன்னா, மக்கள் வெகுஜனங்கள் பார்க்கக்கூடிய, பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய, மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய, 50 கோடி செலவு பண்ணால் 100 கோடி வசூலை தரக்கூடிய கமர்ஷியல் சினிமா, அதற்கான முன்னோட்டம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே.
அப்படி பண்ணிட்டு அங்கே உள்ளே வந்து பார்க்கும் பொழுது ஒரு சீரியஸான ஒரு கதையை, ஒரு அரசியல் பின்புலத்தை சொல்லக்கூடிய ஒரு கதையாக ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அதற்கு இவ்வளவு அரசியல் பின்னணி இருக்குதுங்கிற மாதிரி ஒரு ஆவணப்படத்துக்குரிய அந்த அளவிற்கான அழுத்தத்தோடு சொல்லும் பொழுது அது கமர்ஷியல் அப்படிங்கிற எல்லையை தாண்டி போய்விடுது.
ம்ஹ்ம்.
அந்த சீரியஸ்னஸை பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இல்லைங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
புரியுதுங்க சார். ஆனா நீங்க சொல்றத பார்க்கும்போது அப்ப அவங்க ட்ரெய்லர் வந்தோ, இல்ல வந்து பாடல்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஐ மீன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அப்போ வந்துட்டு ஒரு வேளை இந்த படத்தில் ஒரு மாதிரி சோகமான சாங்ஸோ சோகமான சீன்ஸை காமிச்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது ஆவணப்படங்கிறனால அப்படி காமிச்சிருந்தா ஒருவேளை மக்கள் வந்துட்டு இது ஒரு ஆவணப்படம் அப்படின்னு ஏற்றிருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதாவது முழுக்க இது வந்து ஒரு அரசியல் பின்னணியோடு ஒரு ஆவணப்படுத்துகிற முயற்சியாகத்தான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை pa ranjith அவர்கள் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக இந்த படம் வெற்றிகரமான படமாக கூட இருந்திருக்கும். என்னென்னா, அதை பார்க்கணும்னு விருப்பப்படக்கூடிய அந்த ரசிகர்கள் கூட்டம் வந்தால் கூட இது வெற்றி அடைந்திருக்கலாம்.
ஓகே.
ஆனால் யாரை நோக்கி இந்த படம் போக வேண்டுமோ அவர்களுக்கான கருத்து என்பதை முன்னோட்டத்தில் சொல்லாமல், இதில் அரசியலும் இருக்கும், அரசியல் இல்லாமல் நான் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பூடகமாக pa ranjith அவர்கள் பேசுகிறார்களே, முழுக்க முழுக்க என்னுடைய நில அரசியலை பேசுகிற படம் அப்படின்னு அவர் அறிவிப்பு செய்திருந்து இந்த படம் வந்திருந்தால் அதற்குரிய தகுதியான வெற்றியை அது பெற்றிருக்கும், அதற்குரியவர்கள் பார்த்திருப்பார்கள்ங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ஆனால் இப்போ கூட வந்துட்டு தேட்டர்லாம் ஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கே டிக்கெட்டை வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கடைசியில் நான் வந்து பிவிஆரில் சொல்லி தான் வாங்கினேன். அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு.
அதாம்மா, அது என்னென்னா, ஒரு 100 கோடி ரூபாய் பெருமான ஒரு பொருளை விற்பதற்கு கார்ப்பரேட்டுகளுக்கு எப்படி விற்கணுங்கிறது தெரியும்.
ஆ. ம்.
அதனால் அந்த அந்த சரக்கை ஒரு 3 நாள் விற்கிறது கூட அவங்களுக்கு வழி தெரியாமல் இருந்திருப்பாங்க.
<laughs>
அதனால் உங்களுக்கு போகிற திசையெல்லாம் அதை பற்றியே பேச வைத்து அதையே உங்கள் கண்களுக்கு கொண்டு வந்து காட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணும், வேறு எந்த வேலைக்கு போகக்கூடாது போலப்பா, இது விடுமுறை நாள், சுதந்திர நாள், அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் எங்கே டிக்கெட் கிடைக்கிது புக் பண்ணுங்கள், பார்க்கணும், thangalaan தங்கலான்ங்கிற அந்த விளம்பரம் உங்களை தொடர்ந்து, அது வந்து ஒரு சோப்பு விளம்பரத்தை கூட அந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் சோப்பு வாங்க வச்சிடலாம்.
<laughs> ம்.
அது இல்லை, விளம்பர யுக்தி தான் அது.
இல்ல கண்டிப்பா பெரிய ஸ்டார்ஸ் இருக்கிறனால எல்லாருமே பார்ப்பாங்க. ம்.
விளம்பரப்படுத்துவதன் பொறுத்து தான். நல்ல படத்தை நீங்கள் ஒரு விளம்பரமும் சொல்லாமல் பாருங்கள், ஒரு நாள் கூட ஓடாது.
<laughs>
அதே மாதிரி மிகச்சிறந்த ஒரு பொருளை இருந்தாலும் அது விளம்பரப்படுத்தணும். ஆனால் இந்த மாதிரி ஆவணப்படுத்தக்கூடிய அல்லது தன்னிச்சையாக தான் ஒரு அரசியல் கருத்தை சொல்லக்கூடிய இயக்குனராக நான் முழுவதுமாக இருக்கிறேன், முழுவதுமாக இதில் அரசியலைத்தான் பேசப்போகிறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அவர் சொல்லணும். ஒரு திரைப்பட இயக்குனருக்குரிய கேளிக்கைக்கான செய்திகள் அதில் எதுவுமே இல்லை.
புரியுதுங்க.
ஏன்னா அவர் எடுத்துக்கொண்ட காலகட்டம் ரொம்ப முன்னோக்கி சொல்கிறாரு. 5ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி போய் சொன்னால் இந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, என்ன உடை போட்டிருந்தாங்க, அவங்க என்ன மொழி பேசுகிறார்கள், அந்த மொழி பரிச்சயமாக இல்லை, அந்த உடை பரிச்சயமாக இல்லை. ரெண்டாவது பார்த்த படங்களுக்குரிய சாயல்கள் வந்துடுது, அந்த நிலப்பரப்பு வெட்ட வெளியாக இருக்கிறது. இந்த மாதிரி வெட்ட வெளியாக இப்படிப்பட்ட ஒரு நிலப்பரப்பில் ஒரு ஆவணப்படம் போல் முழுக்க அறிவித்து ஒரு 10 கோடி ரூபாயில் அவர் படம் எடுத்திருந்தால் 20 கோடி சம்பாதித்திருக்கலாம். அது கமர்ஷியலாகவும் அவருக்கு வெற்றி கொடுத்திருக்கும், அவர் நினைக்கிற எண்ணத்தும் பூர்த்தி அடைஞ்சிருக்க முடியும். இது என்னென்னா, இது கமர்ஷியல் கூட்டத்துக்குள்ளே ஒரு முகமூடி போட்டுட்டு, அதாவது பசுத்தோல் பொருத்திய புலி மாதிரி ஒரு புலின்னா புலியாக வந்துடணும் வெளியில். பசுத்தோல் போட்டுட்டு ஒரு சினிமாக்குள்ளே வந்துட்டு எப்படியாவது சொல்லி 50 100 ஆக்கிறத முயற்சி அந்த வியாபாரிகளோட கை கொடுத்துட்டு இருக்கிறது பண்ணாமல், நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் எப்படி நட்சத்திரம் நகர்கிறதோ அட்டக்கத்தியோ வருங்கிற படத்தை 1 கோடி ரூபாயில் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு முயற்சியாக இதை அவரே தயாரித்து பண்ணியிருந்தால் எந்த பிழையும் இருந்திருக்காது. அதற்கான தகுதியான மரியாதையும் வெற்றியும் அவருக்கு கிடைச்சிருக்கும்.
அப்போ நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் வந்து தான் அதிகமாக பண்ணனால உங்களுக்கு வியாபாரம் நடக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுன்னு அப்படி சொல்லலை. அதாவது எந்த குடுவையில் கொடுக்குறோங்கிறது இருக்குது. நம்ம எந்த பொருளை எந்த குடுவையில் கொடுக்குறதும் இப்போ பொதுவாக சொல்லுவாங்க, தண்ணி கொடுக்குறதுன்னா அதுக்கு ஒரு கோப்பை இருக்குது, ஒயின் கொடுக்குறதுன்னா அதுக்கு ஒரு கோப்பை இருக்குது.
ஓகே.
அதனால் கோப்பை ஒன்றும் அதற்கு உள்ளே இருக்க பொருள் ஒன்றுமாக செய்யக்கூடிய குழப்பம் இருப்பதாக தான் எனக்கு தோணுது.
புரியுதுங்க சார். ஆனால் வந்து இப்போ நான் இங்கே நட்சத்திரம் நகர்கிறது அந்த படங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு அதில் பெரிய லெவல் ஸ்டார்ஸ் கிடையாது. எல்லாருமே நல்ல நடிகர்கள் தான், நல்ல நடிகர்கள், நான் அதுன்னு சொல்லலை. பட் வந்துட்டு அதோடைய பட்ஜெட்டுங்கிறது வந்துட்டு அது ஒரு ஒரு சரௌண்டிங்கில் போகும்.
ஆமாம்.
இதுங்கிறதுக்கு அந்த செட்டப் காஸ்ட்டுங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். டெஃபினெட்லி கண்டிப்பாக அங்கே வந்து செலவு ஆக தான் செஞ்சுருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இப்போ படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது நமக்கு தெரிஞ்சு. ஸோ இன்னுமே நாட்கள் இருக்குதே, அவங்க போட்ட வசூல் எடுத்துக்கலாம். அண்ட் இப்போவும் வந்துட்டு 8 வாரங்கள் வந்து கண்டிப்பாக படங்கள் வந்து ஆன்லைனில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறச்ச வந்துட்டு கண்டிப்பாக படங்கள் அந்த படம் வந்து நகர்ந்து நல்லாவே ஒரு ஈல்டு வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி அதை ஜட்ஜ் பண்ணுறீங்க?
அதாவது மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கிறாங்க, உங்கள் பார்வையில் என்னங்கிறத பற்றி தான் நான் சொல்ல முடியும். தவிர ஞானவேல் ராஜாவுடைய மேனேஜராக இருந்து இது எவ்வளோ வசூலாயிருக்கு, எத்தனை திரையரங்கத்தில் வந்திருக்கு, ஓடிடியில் எவ்வளோ போகும், போட்ட கணக்கு சரியாக வருமா அப்படிங்கிற கணக்கீடுகள் எனக்கு தெரியாது.
Okay okay okay.
அது சரியாக கூட அவங்களுக்கு நடக்கலாம். அப்படி நடந்தால் தான் நல்லது. ஒரு ஞானவேல் ராஜா போன்றவர்கள் தொடர்ந்து படம் எடுத்தால்தான் தமிழ் சினிமாவுக்கு நல்லது, என்னை போன்ற இயக்குநர்களுக்கும் நல்லது, ரசிகர்களுக்கும் நல்லது.
கண்டிப்பா.
ஆனால் எந்த படத்தை என்ன ஃபோக்கஸ் பண்ணி எதை ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் ஒரு ரசிகனாக அல்லது ஒரு இயக்குனராக ஒரு ஆய்வாளனாக நான் சொல்கிறேன். மெக்கனஸ் கோல்டுன்னு ஒரு படம் இருக்குமா, நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. 1969 வந்துச்சு. அந்த படத்தை மீண்டும் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த கதைக்களத்துக்கு ஆனால் முன்னோடி கதை அதுதான். அந்த படத்தோட கதையை சொன்னீங்கன்னா, சார் நீங்கள் இப்போ thangalaan கதை சொல்கிறீங்களா மெக்கனஸ் கோல்டு சொல்கிறீங்களா நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒற்றுமையான ஒரு கதை. அதாவது 1969 அன்னைக்கு இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர் நடித்தார். அவர் ஜேம்ஸ் பாண்டா தொடர்ந்து நிறைய படங்கள் நடித்தார். அவர் வந்து ஒரு தங்க புதையல் இருக்கிற ஒரு இடத்தை கண்டுபிடிக்க ஒரு நிலப்பரப்புக்கு வருவார். அந்த நிலப்பரப்புல வந்து அதை கண்டுபிடிக்கணும், அந்த தங்க சுரங்கத்தை பார்த்து அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சி வருவார். அப்படி வரும் பொழுது அங்கே வந்து பூர்வக்குடிகளாக அப்பாச்சி அப்படிங்கிற ஒரு பூர்வக்குடி இருப்பாங்க. அந்த பூர்வக்குடி மக்கள் இந்த மாதிரி தன்னை ஆண்டு அதில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடிய அடிமைத்தனம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அது உள்ளே இருக்கக்கூடிய புதையல் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு பெண் தெய்வம் மாதிரி இருந்து வருகிறவர்களை எல்லாம் அவர்கள் வந்து வீழ்த்தி விடுவார்கள்.
ம்.
அங்கே ஏதோ மாயம் இருக்குப்பா, அங்கே போனால் எல்லோரும் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறது அளவுக்கு இருக்கும் அந்த நிலைமை. நான் இப்போ சொல்கிறது மெக்கனஸ் கோல்டோடைய கதை, thangalaan இல்லை.
அந்த இதே மாதிரி
நீங்கள் thangalaan பார்த்தீங்கன்னா என்ன இது, அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் ஒற்றுமை வருதேங்கிற மாதிரி தோணும்.
இது. ஆமாம்.
இப்போ அந்த கதையில் போனால் ஒரு பெண் தெய்வம் இருக்குது. அந்த பெண் தெய்வம் வந்து எல்லாரையும் சாகடிச்சிடணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த பூர்வ குடிகள் தான் அந்த நிலத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த தங்க புதையலை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒருத்தர் வர்றார். ஒருத்தர் வந்து அவருக்கு பேர் ஆடம்.
ஓகே.
ஆடம்னா என்ன? முதல் மனிதன், ஆதி மனிதன்.
ஆ.
ஒரு ஆதி மனிதன் ஒருத்தர் வர்றார்.
ம்.
வந்து அவர் கண்டுபிடிச்சிடுறார், இங்கே தான் இருக்குது தங்கம்னு. தெரிஞ்ச உடனே அந்த பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய அப்பாச்சி வந்து அவரை குருடாக்கிறாங்க.
ம்.
கண் குருடாக போயிடுது. ஏன் குருடாக போயிட்டதுனால அவரால் சொல்ல முடியல எங்கே இருக்குன்னு.
ம்ஹ்ம்.
குருடாவே அவர் அலைஞ்சிக்கிட்டே இருக்கார், என்ன பண்ணுறதுன்னு. இப்போது ஒரு கதாநாயகன் வருகிறான், ஒரு வில்லன் வர்றான், அப்புறம் அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு குழு வருது. இந்த 3 பேரும் சேர்ந்து எப்படி வந்தாங்க, அங்கே தங்க புதையலை கண்டுபிடிச்சாங்களா, பூர்வ குடிகளை வந்து எப்படி அவர்கள் வென்றடைந்தார்கள், அந்த முதல்ல மாட்டிக்கிட்டார் ஆடம்னு கண் பார்வையற்றவர், அவர் என்னானார், அவர் கையில் இருந்த மேப் என்னாச்சு, அந்த மேப்பை கதாநாயகன் பயன்படுத்தினானா அப்படிங்கிறத ஒரு கமர்ஷியல் சினிமாவாக சொல்லியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், பூர்வக்குடி, அங்கே ஒரு பெண் தெய்வம், அது ஒரு பூர்வக்குடிகளோட நிலம், அதை ஆக்கிரமிப்பதற்கு ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர் வருகிறார்கள், ஆங்கிலேயர்கள் வருகிறார்கள், கதாநாயகன் வருகிறான், அங்கே பெண்கள் இருக்கிறார்கள், காதல் இருக்கிறார்கள், அவர்களுக்குரிய கமர்ஷியல் எலிமெண்ட் எல்லாமே இருக்குது, பிரம்மாண்டம் இருக்கிறது. நீங்கள் அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, சீட்டில் உட்காந்துருக்க முடியாது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இது 1969 வந்த படம். இந்த படம் அமெரிக்காவில் நல்லா ஓடலை, ஆனால் ரஷ்யாலையும் இந்தியாலையும் மிகப்பெரிய வெற்றி.
ஓகே.
காரணமாக அதோட மேக்கிங் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க, உணர்ச்சிபூர்வமான ஒரு படம். கடைசியாக அந்த கதாநாயகன் அந்த தங்க புதையல் இருக்கக்கூடிய மலை, ஒரு மலையோவில் தங்க தகடு மாதிரி ஒரு மலையே இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ இதை தோண்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக போகிறோங்கிற முடிவோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு தங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய ஆசையே விட்டு போய் திரும்புவதாக கதை.
ஓ!
இப்படிப்பட்ட ஒரு கமர்ஷியல் கதை மிகப்பெரிய வெற்றி அடைந்து பல கோடி ரூபாய் அந்த நாட்களில் இது வந்து, அப்போ தொழில்நுட்பமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் அந்த படம் வந்துச்சு. அந்த படத்துடைய முழு எண்ணத்தை கண்டிப்பாக இந்த குழு பார்த்திருக்கும். அதை நம்மளுடைய நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி அரசியலை உள்ளே போட்டு பண்ணலாங்கிற எண்ணம் தான் அவருக்கு அடித்தளமாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் உருவான படம். இப்போ கமர்ஷியலாக இதே கதையை பண்ணியிருந்தால் மெக்கனஸ் கோல்டுக்குரிய வெற்றி இந்த தமிழ் படம் அடைந்திருக்கும்.
முழுக்க அது கமர்ஷியலாக பண்ணாதனால இந்த படத்துடைய வெற்றி அரசியல் படத்திற்கான அந்த வெற்றியை பெருமே தவிர பெரும் கமர்ஷியல் சினிமாவுக்கான வெற்றியை பெறாதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
புரியுதுங்க சார். இப்போ வந்து நீங்கள் அந்த சொன்ன அந்த 1960s எடுத்த அந்த படத்தில் வந்துட்டு பயங்கர கமர்ஷியல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பார்க்குறனால உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதோன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அதை பார்த்துட்டு தோன்றதில்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பார்த்ததை மறந்துட்டு தான் போனோம். நான் அந்த நினைவிலே இல்லாமல் தான் thangalaan போய் படம் பார்த்தேன்.
ஓகே.
thangalaan பார்த்துட்டு இது என்ன இந்த படம் எதையோ நினைவுபடுத்துதே இதற்கு முன்னாடி வந்த படத்தை அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நினைவுபடுத்தி பார்த்து மறுபடி பார்க்கும் பொழுது தான் தெரியுது, என்ன இந்த படத்தை அப்படியே தழுவல் மாதிரி எடுத்திருக்காரு. இதில் அதே பெண் தெய்வம் இருக்குது, பூர்வகுடி இருக்குது, அப்பாச்சி இருக்குது, போகிறவங்கெல்லாம் இறந்து போகிறாங்க, முன்கதை இருக்குது, தண்ணீருக்குள் வந்து காதலன் காதலி சந்திக்கிற உள்ளே போனோம்னா அங்கே அந்த பெண் வந்து ஆக்ரோஷமாக மாறுற காட்சிகள் இருக்குது, அந்த நிலப்பரப்பு வெடிக்கிறது இருக்குது, தண்ணியை கிராஸ் பண்ணுற அந்த ஆறு இருக்குது. எது இல்லை இதுக்கு இணையாக இதிலிருந்து எதெல்லாம் வந்து சிந்தனையாக எடுத்திருப்பார்கள்ங்கிறதுக்கான எல்லா காட்சிகளும் இருக்குது. அதே மாதிரி நிலம் உடைஞ்சு விழுறது ஒரு வெயில் காலத்தில் தான் வந்து அதை கண்டுபிடிக்க முடியுது.
ஓகே.
அதே போல் அங்கே அடிக்கக்கூடிய அந்த வெப்ப காற்றுனால் பல பேர் இறந்து போகிறார்கள். இப்படி பல காட்சிகள் இருக்குது. அந்த குழுவும் அதை பார்த்திருப்பார்கள். பார்ப்பதில் ஒன்றும் தவறில்லை. ஏன்னா ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு முன்னாடி நமக்கு முன்னோடிகள் என்னென்ன படங்கள் எடுத்திருக்காங்கன்னு பார்க்குறது எல்லாருக்குமே வழக்கம். பெரிய இயக்குநர்களுக்கு கூட அந்த வழக்கம் உண்டு. ஆனால் பார்த்துவிட்டு நாம் எப்படி அதை உள்வாங்கி திரைப்படமாக எடுக்கிறோங்கிறது தான் முக்கியம். அதை தான் அதனால தான் இந்த கம்பேரிசன் அந்த படத்தில் இருக்குது.
ஓகே.
ஆனால் அதற்கு முழுமையாக நம்ம ஒரு அரசியல் கருத்தை சொல்லி வெற்றி பெறுகிறோமாங்கிறது முக்கியம். வெற்றி பெறுகிற படங்கள் உண்டு. இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, அமைதிப்படைன்னு ஒரு படத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம், அரசியல் படத்தை, இயக்குனர் மணிவண்ணன் எடுத்த படம். அது ரொம்ப கமர்ஷியலான வெற்றி. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்சிகள், வசனங்கள், அதில் இருக்கக்கூடிய காதல், காமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க ஒரு வசூல் வேட்டைக்கான ஒரு படமாக இருக்கும்.
காமெடி.
ஆனால் அரசியல் கருத்து 100% தெளிவாக சொன்ன படமும் அதுதான்.
கண்டிப்பாக.
அதை மாதிரி அரசியலை சொல்வது தவறில்லை, அதையும் வந்து இந்த குடுவைக்குள் எவ்வளவு நல்லா சொல்கிறோங்கிறது தான் முக்கியம்.